ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனுக்கு தேவையான ஒரு சிம்பிளான அதே டைமில் ரொம்ப சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம கூட ஷேர் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி Anithas cooking and vlog-க்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி வந்து எண்ணெய் கேன் வந்து யூஸ் பண்ணுவோம். அதில் எண்ணெய் தீர்ந்து போனோன்னா பார்த்தீங்கன்னா அதை கழுவுறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து உள்ளே வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு ஃபுல்லாகவே வந்து படிஞ்சு போய் மூடியும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். ஏன்னா டெய்லி நம்ம மசாலா பொருள்லாம் வந்து தொட்டு தொட்டு எடுக்கிறதுனால ஒரு மாதிரி பிசு பிசுன்னு அந்த கார்னர் ஃபுல்லாகவே நல்லா படிஞ்ச மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வேலையாகவே இருக்கும். அது ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற ஃபஸ்ட்டு டிப்பை வந்து நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். அரிசி மாவு வந்து ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் இருந்தாவே வந்து சூப்பராக வந்து பளிச்சுன்னு ஆக்கிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த கேனுக்குள்ளே ஃபுல்லாகவே அப்படியே பரவன மாதிரி போட்டுடலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த உள்ளே வந்து படிஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா எண்ணெய், அது ஃபுல்லாகவே வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா வந்து அந்த பிசுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூடியும் பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக ஸ்பூனில் எடுத்து பரவன மாதிரி ஃபுல்லாகவே போட்டு விட்டுடலாம். சில பேர் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்து எண்ணெய் கேன் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நீளமாக குறுகலாக அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த எண்ணெய் பிசுக்கு அது உள்ளெல்லாம் வந்து அந்த கார்னர் ஃபுல்லாகவே நம்ம கழுவுறதுக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கு அப்புறமா நம்ம யூஸ் பண்ணுற ஜெல்லு அப்படி இல்லைன்னா சஃபினா இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெய் டெய்லி பாத்திரம் கழுவுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப்பை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். நான் இப்போ வந்து நல்லா வந்து ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வந்து அப்படியே வந்து ஊற வச்சிடலாம். வெளியிலையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அப்ளை பண்ணிடணும். இன்றைக்கி நான் வந்து விம் ஜெல்லு தான் எடுத்திருக்கேன். விம் ஜெல் கூட வந்து உங்கள்கிட்ட வந்து சில்வர் ஸ்க்ரப் இருந்தாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா நார்மல் ஸ்க்ரப் இருந்தாலும் வந்து எடுத்து நல்லா வந்து விளக்கி கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே காயட்டும். நம்ம வந்து காஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து எண்ணெய் வந்து நம்ம ஊற்றி ரெடி பண்ணிடலாம். இப்போ பாத்திரம் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம வந்து இப்போ எண்ணெயை சேர்த்துடலாம்.
எப்போதுமே எண்ணெய் கேனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ட்ரே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சமைக்கும் போது கீழே வந்து சிந்தாமல் இருக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு சின்ன ட்ரே எடுத்திருக்கேன். அந்த ட்ரே மேலே நியூஸ் பேப்பரை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். நம்ம எப்போ வந்து எண்ணெய் எடுத்தாலும் பார்த்திங்கன்னா கீழே வந்து வழியிற மாதிரி இருக்கும். அப்போ ஃபுல்லாகவே வந்து வேஸ்ட்டாக போயிடும். அந்த தரை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ செகண்ட் டிப் பார்த்துடலாம். நம்ம இஞ்சி வாங்கிட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது சிக்கன் மட்டன் அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக செய்கிற டைமில் அந்த இஞ்சியோட தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி சுத்தமாக வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியோட தோலை உரிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அது வந்து ஒரு ஷேப்பாக இல்லாமல் கொஞ்சம் கரடு முரடாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ஸ்பூன் வச்சு ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி சில்வர் ஸ்க்ரப் வச்சு நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மேலே இருக்கிற தோல் மட்டும்தான் வந்து ரிமூவ் ஆகும். நல்லா சூப்பராக பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நிறைய வந்து இஞ்சியோட தோலை ஃபுல்லாகவே வந்து எடுத்துடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய வந்து இஞ்சி வாங்குகிற டைமில் இந்த மாதிரி வந்து தோல் எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நேரம் கொஞ்சம் சேவ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேர்ட்டி பார்த்துடலாம். நம்ம சில டைமில் பார்த்திங்கன்னா தண்ணியோடையே வந்து எண்ணெயை சேர்த்து ஊற்றிடுவோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு, அப்படி இல்லைன்னா வந்து மைதா மாவு இதை நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கிரும். சில நேரத்தில் அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்மளோட முகத்தில் தெறிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து சேஃபாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பொருள் வச்சுருப்போம், சில பாக்ஸ் எல்லாமே அது தீர்ந்து போயிடும். அப்போ வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி நம்ம வந்து கழுவி கவுக்கு செய்வோம். இந்த மாதிரி கழுவி கவுக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகிடும். அப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணாலும் அங்கே உள்ளே உள்ள தண்ணி ஃபுல்லாகவே காயவே காயாது. அந்த டைமில் வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரா மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்மக்கிட்ட இந்த மாதிரி கிளிப் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மூணு சைடு போட்டு நம்ம கவுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து அந்த ஸ்மெல் இல்லாமல் அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரும் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சோன்னா வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து கிளிப்பை போட்டு வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா பேட் ஸ்மெல் வராத அவாய்ட் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப் வந்து பார்த்துடலாம். நம்ம எப்போதுமே கிச்சனில் வந்து லைட்ரு யூஸ் பண்ணுவோம். அந்த லைட்ரு வந்து அந்தளவு வந்து கண்டுக்க மாட்டோம். அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு அந்த ஓரம் ஃபுல்லாகவே கார்ன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாக வந்து படிஞ்சு போன மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஆயிலோட வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது. எப்போதுமே நம்ம வந்து கிச்சனில் வந்து இந்த மாதிரி சின்ன கத்தி வச்சுருப்போம், அப்படி இல்லைனா ஊசி வச்சுருப்போம். அதை வச்சு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அது ஃபுல்லாகவே அந்த அழுக்கு ஃபுல்லாகவே சுரண்டி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்தளவு வந்து டஸ்ட் இருந்திருக்கு. இது ஃபுல்லாகவே வந்து நம்ம சுரண்டி எடுத்தாச்சு. இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து தண்ணியை வச்சு நம்ம கழுவிட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் வந்து லைட் வந்து பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணக்கூடாது. நான் வந்து ஹேண்ட் வாஷ் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து எந்த பிராண்ட் இருந்தாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம டூத் ப்ரஷ் வந்து வேஸ்ட்டு ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக வந்து அந்த ஜெல்லை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம வந்து ப்ரஷ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துடலாம்.
இப்போ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா லைட்ரு ஃபுல்லாகவே நல்லா வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து கழுவக்கூடாது. அந்த மாதிரி கழுவணும் அப்படின்னு சொன்னால் வந்து எரியாது. இந்த மாதிரி வந்து காட்டன் துணி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எடுத்துகிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும் புதுசு மாதிரியே. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் வந்து லைட்ரு வந்து பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இப்போவே வந்து உங்கள் உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சூப்பராக நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள், புதுசு மாதிரியே இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு டிப் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். எப்போதுமே வந்து நம்ம வந்து புளி பாக்ஸ் வச்சுருப்போம். அது உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பூச்சி வந்து வெளியில் ஓடுற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ரெக்கை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூச்சி வந்து உள்ளே எப்படி தான் போகுது அப்படின்னு சொல்லி தெரியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் எப்போதுமே வச்சுருப்போம் இல்லையா கிராம்பு, அதை வந்து ஒரு நாலஞ்சு கிராம்பு வந்து எப்போதுமே அந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பூச்சி பிரச்சனை இருக்கவே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு டிப் பார்த்துடலாம். நம்ம பாவக்காய் வாங்கணும்னு பார்த்திங்கன்னா அதிகமான கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல் உப்பு இதை ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து அந்தளவு வந்து கசப்பு இருக்காது. அதே டைமில் நம்ம பிசைஞ்சு வைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். வேகும் வேகும் போதும் பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக வெந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Anithas cooking and vlogக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.